துலாம் லக்ன அன்பர்களே, பொறுப்புடன் செயல்பட வேண்டிய நாள் இன்று. உறவுகள் நண்பர்களிடத்தில் பகைமை பாராட்ட வேண்டாம். சிலருக்கு வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இன்று இருக்கிறது. முடிந்தளவரை வாக்குவாதங்களையும் தவிர்க்க வேண்டிய நாள். இன்னும் சிலருக்கு கடன் உபாதைகள் இருக்கும். சிலருக்கு கடன் கிடைக்கும் நாளாகவும் இன்று இருக்கிறது. பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடும். நிர்வாக ஆதரவும் இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் வகை கடன்களும் உற்பத்தியும் கூடும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் இல்லாத நாள் இன்று. விருச்சிகம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் இன்று. சிலருக்கு குலதெய்வம் அருள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவும் பிள்ளைகளின் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். சிலர் பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்யும் நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கும் மிகச்சிறந்த நல்ல நாள் இன்று. சிலர் காதல் வயப்படும் நாளாகவும் இன்று இருக்கிறது. பணியில் இருப்பவருக்கு சோம்பல் இருக்கும். ஓய்வெடுத்துக் கொள்ளலாமான்னு தோணும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமற்ற நாளாக இன்று இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சியை தரும் நல்ல நாள் இன்று.